ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இது ஒரு அனுபவம். இது கிறிஸ்மஸ் கரோல் நாராயணா அப்படின்னு பெரிய அக்கா பேபி சொன்னாள். நடந்தது இதுதான். எனக்கு அப்பொழுது வயசு 10ஓ 11ஓ இருக்கும். சித்திர வீதி உத்தர வீதிகளை தாண்டி நான் தனியாக சென்றதில்லை அப்பொழுது. இன்றைக்கி ஒரு நாள் சாயங்காலம் என்னதான் இருக்குது பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் தெற்கு அடையவளைஞ்சான் பக்கம் போயிட்டேன். தெற்கு அடையவளைஞ்சான்னு நம்ம சொல்லுவோம், ஆனால் அதுக்கு சாத்தார வீதின்னு பேர். அந்த தெற்கு வாசலுக்கும் சாத்தார் வீதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் சில கடைகள்லாம் இருக்கும். இப்போ நான் போனபோது யாரோ ஒருத்தர் வந்து பாடிட்டு இருந்தார். நல்லா இருக்கே கேட்குறதுக்கு, நம்மளாலே பாட முடியும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் சின்ன பசங்கள்லாம் நின்றுருந்தாங்க. நானும் போய் நின்னேன். அவர் பாட அதையே நாங்கள் திரும்பி பாடினோம். நான் வந்து அவர் சொன்ன வார்த்தைகளெல்லாம் ஸ்பஷ்டமாக சொன்னேன் போல இருக்கு. அவர் என்னை உன்னிப்பாக கவனித்து கொண்டு என்னை பார்த்த மேலும் சில வரிகளை பாடினார் அவர்கள். பக்கத்தில் இருக்கவாள்லாம் ஒருத்தர் தபலா வாசித்தார், ஹார்மோனியம் வாசித்தா. நானும் அவர் சொல்ல சொல்ல அதே மாதிரி நானும் பாடினேன். ஜாலியாக இருந்தது. ஒரு 5-10 நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்புறம் நான் கோவில் வழியாக ஆற்றுக்கு போய்விட்டேன். ஆனால் இந்த பாட்டு டியூனு சில வார்த்தைகள்லாம் அப்படியே மனசில் இருந்து அதே பாடிண்டே போனேன். நான் பாடிண்டே போன உடனே யாரும் கவனிக்கலை. இங்கே பெரிய அக்கா பேபி தான் கவனித்தாள். என்ன பாடுற நாராயணா அப்படின்னா. நான் இப்போது துணிச்சல் பெற்று கொஞ்சம் தைரியமாக அதை பாட ஆரம்பிச்சுட்டேன். எனக்கு எனக்கு பிடி என் என் மனதுக்குள் நின்ற வார்த்தைகள் அவர் பாடின விதத்துலேயே அப்படி பாடிட்டேன். நல்லா பாடுற நீனு, இது என்னன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்டேன். இல்லை பேபி, தெற்கடை வளைஞ்சான்ல யாரோ சிலாருமா சேர்ந்து பாடிட்டு இருந்தால் நானும் சேர்ந்து கொஞ்சம் நாள் பாடினேன், அதைத்தான் இப்படி பாடுறேன். மக்கு, இதுதான் கிறிஸ்மஸ் கரோல். அதாவது கிறிஸ்மஸ் என்கிற பண்டிகையின் போது கிறிஸ்தவர்கள் பாடுகின்ற பாட்டு தான் இது. ஓஹோ அப்படியா அப்படின்னு தெரிஞ்சுட்டேன்னா இதுதான் என்னுடைய அனுபவம் அப்பொழுது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.